அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோவில் இன்னும் ஒரு நூறு நாட்கள் கிட்ட இருக்குது. அதாவது கரெக்டாக நூறு நாட்கள் இல்லை, ஒரு மூணு மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பேலன்ஸ் இருக்கிற நாட்கள்லாம் சேர்த்தோம்னா ஒரு நூறு நாள் இருக்குன்னு நம்ம ரவுண்டாக எக்ஸாமுக்கு நம்ம நினைக்கலாம். ஏப்ரல், மே, ஜூன் கம்ப்ளீட்டாக மூணு மாதம் இருக்குது. ஜூலை மாதம் எக்ஸாம், அதில் ஒரு பத்து நாள் இருக்குது அப்படின்னு பார்த்து நம்ம எடுத்தால் நூறு நாள் வரும். இப்போ இந்த நூறு நாளில் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஒரு பிளான் இருக்கும். படிச்சுட்டு இருப்பீங்க, ஆல்ரெடி படித்ததை ரிவைஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. சில பேர் புதுசாக படிச்சுட்டு இருப்பீங்க, சில பேர் இன்னும் ஆரம்பிக்காமல் இப்போ தான் ஆரம்பிக்கலாங்கிற பிளானில் இருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே இப்படி நினைக்கிற எல்லாரையுமே ஒரு புள்ளியில் இணைக்கிற ஒரு விஷயந்தான் புரிஞ்சுக்கிட்டு படிக்கிற ஒரு கான்செப்ட். மனப்பாடம் பண்ணாமல் புரிஞ்சுக்கிட்டு படிக்கணுங்கிற கான்செப்ட் இவங்களை எல்லாருக்குமே பொதுவானது. படிச்சுட்டு இருக்கிறவங்க, படித்தவங்க, படிக்க போகிறவங்க, இப்படி எல்லாரையுமே ஒரே புள்ளியில் இணைக்கிறது தான் இந்த புரிஞ்சு படிக்கிறது. ஸோ அதுக்கு முன்னாடி நான் புக்கை பற்றி சொல்லிடுறேன். நிறைய பேர் அதுவும் கேட்டிருந்தீங்க. புக்கு வந்து அடுத்த வாரம் நம்ம அடுத்த ஸ்டாக் ஓப்பன் பண்ணுறோம். அது பல்காக இருக்கும். ஸோ எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? மேக்ஸிமம் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இல்லாட்டி புதன்கிழமை, அடுத்த வாரம் சொல்கிறேன். ஏப்ரல் ஒன்றாந்தேதி இல்லாட்டி ரெண்டாம் தேதி இருக்கும். மேக்ஸிமம் ரெண்டாம் தேதி இருக்கும். முடிஞ்சால் நாங்கள் ஒன்றாந்தேதி ஓப்பன் பண்ணுறோம். அப்போ தான் நமக்கு புக்ஸ் கிடைக்கிது. ஸோ அதனால் அடுத்த வாரம் தான், ஓகேவா? இதுக்கு முன்னாடி யாருக்காவது கிடைக்காம இருந்துச்சு அவங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே இந்த வாரம் சனிக்கிழமை கிடச்சிரும். இந்த வாரம் சனிக்கிழமை உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு ஸ்டாக்கில் கொஞ்சம் கிளியர் ஆனதுனால அடுத்து அவங்களுக்கு மட்டும் தனியாக ஸ்டாக் அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த சனிக்கிழமை இவ்வளோ நாள் வராதவங்களுக்கு இந்த வாரம் சனிக்கிழமை உங்களுக்கு கிடச்சிரும். ஓகே, சரி, இப்போ நம்ம கண்டென்ட் வரலாம். ஸோ இப்போ மனப்பாடம் பண்ணாமல் புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். அது எப்படி அப்படின்னா, அது எப்படிங்கிறது ரொம்பலாம் நம்ம தேட வேண்டாம். அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம் அப்படின்லாம் இல்லை. அது ரொம்ப எளிமையாக நம்மளோட வாழ்க்கையில் டெய்லியும் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம படிப்பில் மட்டும் பண்ண மாட்டோம். அதுதான் புரிஞ்சு படிக்காமல் இருக்கிற ஒரு கான்செப்ட். அது எப்படின்னா, சிம்பிளாக ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்கள். நமது நம்ம வாயிலேருந்து ஒரு வார்த்தையை, ஒரு சொல் ஒன்று சொல்கிறோன்னு வச்சுக்கலேன், அதுக்கு ஒரு பொருள் இருக்கும், கரெக்டாக? இப்போது உங்களோட நண்பர் இருக்காருன்னா, உங்களோட நண்பர் வந்து வா கிரிக்கெட் விளையாட போடலாம், வா கிரிக்கெட் விளையாட போகலாம் அப்படிங்கிறாரு. அப்போ அதுக்கு அவர் வா அவர் வாயிலேருந்து வந்த அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் கொடுக்குது உங்களுக்கு தெளிவாக புரியுது. கிரிக்கெட் விளையாட போகலான்னு நம்ம நண்பர் என்ன கூப்பிடுறாரு அப்படின்னு உங்களுக்கு புரியுது. கிளியரா? நீங்கள் அதை செய்கிறீங்க. நீங்கள் போகிற ஒன்று வர்றங்கிறீங்க, இல்லை வரலம்பீங்க, முடிஞ்சு போச்சு. அப்போது அது இருக்கட்டும். சரி, வேறு எது வேணாலும் எடுத்து பாருங்கள். திருச்சிக்கு பஸ்ஸு எப்போ வரும்னு கேட்குறாங்க ஒருத்தங்க உங்கள்கிட்ட கேட்குறாங்கன்னா, திருச்சிக்கு பஸ்ஸு எப்போ போகும் அப்படின்னு அவங்க கேட்டது ஒரு பொருள் கொடுத்துருச்சு உங்களுக்கு. அதுக்கு நீங்கள் ஒரு பதில் சொல்லிடுவீங்க, இப்போ வரும் இல்லை லேட்டாக வரும், ஏதோ ஒரு பதில் சொல்கிறீங்க. இப்படி வேறு எல்லாரும் நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ அதே வார்த்தையை தலைகீழாக சொன்னால் உங்களுக்கு புரியுமா?
இப்போ திருச்சிங்கிற வார்த்தையை நான் தலைகீழாக சொல்லி உங்ககிட்ட அப்படி ஒரு ஊருக்கு எப்படி போகணும்னு நான் கேட்டால் எனக்கு புரியலையேன்னு சொல்லிடுவீங்க. ஏன் சொல்லுவீங்க? திருச்சிங்கிறது என் வாயிலேருந்து வந்த வார்த்தை தான். அதே வார்த்தை தலைகீழாக சொன்னாலும் அதே என் வாயிலேருந்து வர வார்த்தை தான். ஆனால் திருச்சின்னு சொல்லும்போது உங்களுக்கு பொருள் புரியுது, அதை தலைகீழாக பேசும்போது உங்களுக்கு பொருள் புரியல. இதுதான் ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் புரிஞ்சு படிக்கிறதுக்கு. இந்த விஷயத்தை தான் நம்ம அன்றாட வாழ்க்கையில் யாருமே ஒரு கரெக்டான விஷயத்தை தலைகீழாக பேச மாட்டோம். ஏன்னா அது நேராக பேசினா தான் அது புரியும். அந்த வார்த்தை தான் நமக்கு பொருள் கொடுக்கும்னு தெரியும். ஸோ ஒரு வார்த்தை தான் முக்கியம். ஒரு பொருளை கரெக்டாக புரிந்து கொள்வதற்கு அந்த வார்த்தையை மையமாக வைத்து தேடினால் அதுக்கான ஆன்சர் கிடைக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு படிக்கலாம். சரி, இப்போ நான் அதை பாடத்தோட சம்மந்தப்படுத்தி சொல்கிறேன். இப்போ நீங்கள் பாடம் படிக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிற ஒரு போராட்டம் நடந்தது. இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணால் இது வெறும் வார்த்தை. இதுவே மதுரைக்கு எப்போ பஸ்ஸு போகும், திருச்சிக்கு எப்போ பஸ்ஸு போகும் அப்படின்னு நம்ம கேட்குறத எப்படி ஒரு பொருளாக எடுத்துக்கிட்டீங்க, அதுக்கு ஒரு ஆன்சர் சொல்கிறதுக்கு பொருளாக எடுத்துக்கிட்டீங்க. அதே மாதிரி உப்பு சத்தியாகிரகம் எப்போ நடந்துச்சுன்னு கேட்டால் அதோடைய ஆண்டை எடுத்தோன்னே சொல்லக்கூடாது. ஃபஸ்ட்டு அப்படின்னா என்னன்னு நீங்கள் பொருளை தேடணும். உப்பு சத்தியாகிரகம்னா என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு ஒருத்தவங்க உங்கள்கிட்ட சொல்கிறாங்கன்னா, இப்போது யாராவது ஒருத்தங்க எங்கே போகணும், இங்கே போகணும், பஸ்ஸு எப்படி வரும், இந்த ஊருக்கு எப்படி போகணும்னு ஒன்று கேட்டால் அதுக்கு பொருளை உணர்ந்து நீங்கள் ஒரு பதில் சொல்லிடுறீங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் புரியலன்னு சொல்ல மாட்டீங்க. இல்லைங்க நீங்கள் கேட்டது எனக்கு என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. ஒன்று அது எப்படி போகணும்னு சொல்லுவீங்க, இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவீங்க. அதாவது அந்த பொருளை உணர்ந்து எனக்கு அந்த ஊருக்கு எப்படி போகணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிடுவீங்க. அப்போ அந்த பொருள் உங்களுக்கு உணர்ந்துடுறீங்க. அதே தான் புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறப்ப நீங்கள் பண்ணணும். அது எப்படி புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும்? சிம்பிளாக ஒன்றே ஒன்று தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உப்பு சத்தியாகிரகம் நடந்தது அப்படிங்கிறத மட்டும் படித்தா அதுக்கு பேர் மனப்பாடம். ஆனால் இந்த வார்த்தையுடைய இந்த சொல்லுடைய பொருளை தேடினால் அது மனப்பாடம் செய்யாமல் புரிந்து படிப்பதற்கான அர்த்தம். இவ்வளவுதான் விஷயம். இது ரொம்ப பெரிய விஷயம்லாம் எதுவும் இல்லை. சரி, புரிஞ்சு எப்படி படிக்கிறது? இப்போ உங்க கண்ணுக்கு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது உப்பு சத்தியாகிரகம்னு தெரியுது. அப்போ உடனே போய் அந்த டேட்டா மனப்பாடம் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்டு இந்த நிகழ்வுனா என்ன, அதை புக்கில் அவங்க ஒரு பேரா கொடுத்துருக்காங்களா, அதை உட்காந்து படிக்கணும். ஒரு அர்த்தம் புரியுதான்னு பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அந்த உப்பின் மீது விதிக்கப்பட்ட அந்த வரி அதெல்லாம் மீறி நம்ம வந்து ஒரு போராட்டம் பெருசாக பண்ணோம். அது வந்து காந்தி தொடங்கினார் குஜராத்தில். நம்ம tamilnadu டில் வேதாரண்யத்தில் ராஜாஜி அவர்கள் தலைமையில் திருச்சியிலேருந்து வேதாரண்யம் வரைக்கும் ஒரு போராட்டம் நடந்துச்சு. சென்னையில் டி பிரகாசம் அவர்கள் தலைமையில் அந்த உப்பு சத்தியாகிரகம் போராட்டம் நடந்துச்சு. ஸோ இப்படி ஆங்காங்கே இந்த போராட்டம் நடந்தது. இதற்கு பேர் தான் உப்பு சத்தியாகிரகம். இதுதான் கான்செப்ட், இது பொருள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, அது ஒரு போராட்டம், அது நடந்ததற்கான காரணம், அதை யார் நடத்தினார், இந்த மூணு விஷயத்தையும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் பொருள். அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அது எந்த ஆண்டு நடந்தது, அது யாருடைய தலைமையில் நடந்தது, அதில் எத்தனை பேர் போனாங்க, அதில் யார் கைது செய்யப்பட்டாங்க, இது எல்லாம் டேட்டா. அதெல்லாம் என்னவா பார்க்கணும்? டேட்டாவா பிரிச்சிருங்க. ஸோ ஒரு பொருள், அதுக்கு டேட்டா. ஸோ டேட்டா தான் எத்தனை பேர் போனாங்க, அந்த கவுண்ட்டு நூறு பேர் போனாங்க, தொண்ணூற்றி எட்டு பேர் போனாங்க, அந்த நம்பர் இருக்குல்ல, அதுதான் டேட்டா. யார் கைது செய்யப்பட்டாங்க, ஒரு நபருடைய பெயர் வருது, அப்போ அவங்க ஒரு டேட்டாவா அந்த நபருடைய பெயர் நமக்கு வேணும். ஸோ இப்படி ஒரு வார்த்தையுடைய பொருளை ஃபஸ்ட்டு தேடுங்க. ஃபஸ்ட்டு பொருள் வேணும். ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடந்துச்சுன்னு பார்க்குறோம். எடுத்தோடனே ஒத்துழையாமை இயக்கம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு அப்படின்னு படிக்கக்கூடாது. அதுதான் நான் சொல்கிறேன். டீ குடிக்க கடைக்கு போகலாமா அப்படின்னு உங்கள் நண்பர் உங்கள்கிட்ட கேட்டால் உங்களுக்கு யாராவது வந்து அதை உங்கள்கிட்ட சொல்லி புரிய வைக்கணுமா? வேண்டாம், நமக்கு அதை சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்? ஏன்னா தெளிவாக அவர் என்ன நம்மகிட்ட கேட்குறாருன்னு பொருள் தெரியுது. ஒன்று வர்றேன்னு சொல்கிறேன், இல்லைன்னா வரலன்னு சொல்ல சொல்லிடுறேன். அப்போது அந்த வார்த்தைக்கான பொருளை ஃபஸ்ட்டு உணர்ந்துட்டோம்னா அந்த டேட்டா படிக்கிறது ரொம்ப ஈஸி. அந்த பொருளை உணர்வது தான் கரெக்டான ஒரு வேலை நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஒத்துழையாமை இயக்கம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடந்துச்சுங்கிறது ஒரு டேட்டா. ஆனால் ஒத்துழையாமை இயக்கம்னா என்னங்கிற ஒரு பொருளை கண்டுபிடிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல காந்தி தான் இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கினாரு. ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்னா ஆங்கிலேயருடைய சட்டத்துக்கெல்லாம் நம்ம ஒத்துழைக்க மாட்டோம், அவர்களுடைய நான் எதையும் நம்ம ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்தணும். அதுக்கு பேர் தான் ஒத்துழையாமை இயக்கம். ஒத்துழைக்காமல் நாங்கள் இருப்போம் ஆங்கிலேயருக்கு அப்படிங்கிறதுக்கு பேர் தான் ஒத்துழையாமை இயக்கம். இது காந்தியோடைய தலைமையில் நடந்துச்சு. tamilnadu டில் பெரியார், ராஜாஜிலாம் நடத்துனாங்க. இது பொருள். பொருளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆனிச்சு? ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை. இப்போ டேட்டா என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, இது டேட்டா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை நடந்தது டேட்டா. யார் தலைமையில் நடந்தது? பெரியார், ராஜாஜி அவர்கள். டேட்டா. எப்போது வாபஸ் வாங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சு. அதாவது அஞ்சுல நடந்த ஒரு நிகழ்வு. என்ன நிகழ்வு? சௌரி சௌரா நிகழ்வு. என்ன சௌரி சௌரா நிகழ்வு? அதுக்கு பொருளை தேடணும். அங்கே போலீஸ் ஸ்டேஷன்ல இருபத்தி ரெண்டு போலீஸ்காரங்க இறந்துருவாங்க. இப்படி அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பொருளை உணர்ந்து நீங்க படிச்சீங்கன்னா இந்த டேட்டாங்கிறது ரொம்ப ஈஸி. இது எல்லாத்துக்கும் பொருந்தும். ஜாகிரபி, சயின்ஸ் எல்லாத்துக்கும் இது பொருந்தும். சிம்பிளான ஒரே ஒரு விஷயம், யாராவது உங்ககிட்ட உங்களுடைய பெயரை தலைகீழா சொன்னா நீங்க தப்புன்னு சொல்லிடுறீங்க. ஏன்னா அதுக்கு ஒரு பொருளே இல்லை. அதை நேராக சொல்லி யாராவது கூப்பிட்டா தான் நீங்க திரும்பி பார்ப்பீங்க. அதுதான் ஒரு பொருளை உருவாக்குது. அது நீங்க தாங்கிற ஒரு பொருள்.
ஸோ நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை ஒரு பொருளை உருவாக்குறது, அது ஈஸியாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இட்லி சாப்பிட்றியா அப்படின்னு ஒருத்தன் கேட்டாங்கன்னா அவன் கேட்குறது என்னன்னு நமக்கு தெளிவாக புரிஞ்சு ஒன்று சாப்பிட்றேன் இல்லை சாப்பிட்லன்னு தான் சொல்லுவீங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னு எனக்கு புரியலன்னு சொல்லி வேற யார்கிட்டயாவது வந்து இது அவர் என்ன சொல்கிறான்னு சொல்லுங்க பாப்போம் அப்படி கேட்க மாட்டீங்க. ஏன்? ஏன்னா அவர் வார்த்தைக்கான பொருளை நீங்கள் உணர்ந்துக்கிறீங்க. இதே இந்த இட்லிங்கிற வார்த்தையை தலைகீழ அவர் சொல்லி லீ இட்டி ஈ லீ இட்டி சாப்பிட்றியான்னு கேட்டால் நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியலன்றீங்க. ஏன்? ஏன்னா நம்ம வாயிலேருந்து வரக்கூடிய என்ன வேணாலும் வார்த்தை வரலாம், அதற்கு பொருளை உருவாக்கக்கூடிய வார்த்தை வந்தால்தான் நமக்கு அது ஒரு பொருளை தேடி கண்டுபிடிக்க முடியும். அது அதே மாதிரி தான் இதுவும். நீங்கள் என்ன வேணாலும் படிங்க, ஜாகிரஃபி படிங்க, சயின்ஸ் படிங்க, பாலிட்டி படிங்க, இந்திய அரசியல் அமைப்புன்னு படிக்கிறீங்க. அப்போனா இந்திய அரசியல் அமைப்புனா என்ன, அதோடைய பொருள் ஃபஸ்ட்டு தேடணும். இந்திய அரசியலமைப்புங்கிறது நம்ம நாட்டுடைய கான்ஸ்டியூஷன், புத்தகம் எழுதப்பட்ட வரலாறு. இந்திய அரசியலமைப்புங்கிறது ஒரு புத்தகம், நமது நாடு அதை பின்பற்றி தான் நாம் வாழ்கிறோம். இந்திய குடிமகன் அனைவருக்கும் அதில் இருக்கப்பட்ட எல்லா விதிகளும் பொருந்தும். படிச்சிடறோமா? அதுக்கப்புறம் தான் அது சம்மந்தப்பட்ட டேட்டா, அதை யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தா, யார் எழுத ஆரம்பிச்சா, எந்த ஆண்டு வெளியில் ரன் பண்ணாங்க, இதெல்லாம் டேட்டா. ஸோ இப்படி பொருளை உணர்ந்து அதோட டேட்டாவை சரியாக வகைப்படுத்தி உங்களால் படிக்க முடிஞ்சிச்சுன்னா வரக்கூடிய நூறு நாட்கள்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப அதிகமானது தான். ரொம்ப எளிமையாக சீக்கிரம் முடிச்சிருவீங்க. நீங்கள் பொருளை உணராமல் மனப்பாடம் மட்டும் பண்ணீங்கன்னா இந்த நூறு நாள் அப்படிங்கிறதே உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. போதுமானதாக இருக்காதுங்கிறத விட நீங்கள் கடைசி வரைக்குமே ஒரு ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு படித்த ஃபீலும் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நீங்கள் கரெக்டாக இருக்கிற நாளை யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு படிங்க. எந்த ஒரு விஷயத்தையும் புரியாமல் அதை மனப்பாடம் பண்ணாதீங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற அதோட பேக்ரவுண்டை படிங்க. அப்படின்னா என்ன அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விக்கான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதோட டேட்டா படிங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக உங்களால் அந்த எக்ஸாமை சக்ஸஸ் பண்ண முடியும். நம்பிக்கையோடு படிங்க, புரிஞ்சுக்கிட்டு படிங்க. நீங்கள் யாரும் சின்ன பிள்ளை இல்லை, எல்லாருமே ஸ்கூல் காலேஜ் முடிச்சிட்டீங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். உங்களால் அதோடைய பொருளை உணர்ந்து புரிந்து படிக்க முடியும். அடுத்து குரூப் ஒன் படிங்க, யூபிஎஸ்சி வரைக்கும் போங்க. புரிஞ்சு படிச்சீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் அப்டேட் ஆகிடலாம், குரூப் ஒன் போயிடலாம், யூபிஎஸ்சி போயிடலாம். இது எல்லாத்துக்கும் இந்த புரிஞ்சு படிக்கிறது தான் யூஸ் ஆகும். ஸோ நல்லா படிங்க. தயவு செஞ்சு எந்த ஒரு வார்த்தையையும் அதோடைய பொருளை உணராமல் அதை மனப்பாடம் செய்யாதீர்கள். அதோடைய பொருளை தேடுவது மிக எளிது. ஆனால் அதை கடினம் என்று நினைத்து கொண்டு நாம் என்ன பண்ணுறோம், நான் அந்த டேட்டாவாக கடைசி வரைக்கும் அதை மனப்பாடம் மட்டும் பண்ணுறோம். மனப்பாடம் பண்ணுறதை விட புரிஞ்சு படிக்கிறது ரொம்ப ஈஸி. திரும்பவும் சொல்கிறேன், ரொம்ப ஈஸி. ஸோ நல்லா படிங்க, இருக்கிறனால பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ ஏதாவது இத்தனை நாள் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதில் கிளியர் ஆகிருக்கலாம் நான் நம்புகிறேன். ஸோ அடுத்த இன்னொரு வீடியோவில் ஏதாவது ஒரு கிளாஸில் நம்ம கண்டிப்பாக சந்திப்போம். யூனிட் ஃபைவ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அது சம்மந்தப்பட்ட எக்கனாமிக்ஸ் கிளாஸும் நான் டேட்டாபேஸ் கான்செப்ட் ஐடியாவில் கண்டிப்பாக எடுக்கிறேன். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. கல்வியே துணை.